ஹலோ, இது Manjusasi vlog. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்பொங்கல் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போகிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. So first வந்து இந்த டம்ளரில் தான் வந்துட்டு அரிசி எடுத்துக்கிட்டு, அரிசி வந்து ஒரு டம்ளர், ஒரு அரை டம்ளர் வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன், பாசி பருப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சு டம்ளர் கிட்ட தண்ணி ஊற்றி அளந்து ஊற்றிக்கிட்டேன். அந்த அதே டம்ளரில் அஞ்சு தண்ணி கிட்ட அஞ்சு டம்ளர் கிட்ட தண்ணி அளந்து ஊற்றிக்கிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, கல்லுப்பு போட்டுட்டு எண்ணெய் கொஞ்சோண்டு ட்ராப்பு ஊற்றிட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சேன். மூணு விசில் வேகிறதுக்குள்ளே இந்த பக்கம் வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து நல்லா தட்டி நுணுக்கி வச்சுக்கிட்டேன். நுணுக்கி வச்சுக்கிட்டேன் இந்த மிளகு, சீரகம் அதெல்லாம். அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து உடச்சி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை இருக்குது இல்லையா, கருவேப்பிலை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த இந்த பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ளே, விசில் வரத்துக்குள்ளே. ஸோ கரெக்டாக வந்து மூணு விசில் வந்து ரெடி ஆகிடுச்சு, பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நல்லா குழஞ்சி நல்லா வெந்திருக்கு. இப்போ இதுக்கு வந்து பார்க்க இப்போ தண்ணியாக இருக்கும், அப்புறம் போக போக கட்டி ஆகிடும். இப்போ இதுக்கு வந்துட்டு தாளிப்பு கொடுக்க வேண்டியது தான். பக்கத்தில் வந்து சின்ன கடாய் வச்சுட்டேன் தாளிப்பு கொடுக்கறதுக்கு. அதில் வந்துட்டு நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு, எண்ணெய் கொஞ்சோண்டு எண்ணெய், நான் வந்து எண்ணெய் கொஞ்சோண்டு எண்ணெய் வந்து கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் இங்கே. இதில் வந்து க கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுட்டு முந்திரி பருப்பு போட்டுட்டு நல்லா தாளிச்சிக்கணும். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தட்டி வச்ச மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு கருவேப்பிலை இருந்தது அதையும் வந்து போட்டு வதக்கிக்கிட்டு பெருங்காய பொடி போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா வதக்கிட்டு இந்த பொங்கலில் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வ நல்லா சூடாக எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த பொங்கலில் வந்து சூடாக ஊற்றிடணும். ஸோ அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதை சாப்பிட வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த பொங்கல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Keep supporting. So Pongal வந்து ரெடி ஆகிடுச்சு. இது தண்ணியாக இருக்குது, பட் போக போக இது கட்டி ஆகிடும் இது. ஓகே, பாய். எல்லாம் நன்மைக்கே.